அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது வாழ்வில் நமக்கு நல்லதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த அமலை மட்டும் நம்ம தொடர்ச்சியாக நமது வாழ்க்கையில் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நமது வாழ்க்கையை நம்ம விரும்பக்கூடிய வகையில் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். இன்னும் நமக்கு செல்வத்தை பரக்கத்தாக நமக்கு கொடுக்குறான். இன்னும் வறுமை இருக்காது, இன்னும் நமக்கு கடன்கள் இருக்காது, நம்முடைய தேவைகள் எல்லாமே நமக்கு கபூலாகும், இன்னும் அதிகமான நன்மையும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமல் என்ன அப்படின்னா அதுதான் லுஹா தொழுகை. நம்மள பலருமே இந்த லுஹா தொழுகையை தொடர்ந்து நிறைவேற்றக்கூடியவங்களாக தான் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த தொழுகைக்கே நமக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த தொழுகை நம்ம தொழுதோம் அப்படின்னா நமது எலும்புகளுக்கு எல்லாமே நம்ம தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த தொழுகையை தொடர்ச்சியாக தொழக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் வறுமையை நீக்கிறான், செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கிறான். இன்னும் இந்த தொழுகை நம்ம நிறைவு செய்தோம் அப்படின்னா சொர்க்கத்தில் நமக்கு ஒரு மாளிகை கட்டப்படுது. ஒவ்வொரு நாளும் நம்ம தொழுகும் போதும் ஒவ்வொரு மாளிகையை அல்லாஹ் நமக்காக கட்டுறான். எவ்வளவு சிறப்பு பாருங்க. இன்னும் இந்த தொழுகைக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இப்போது இந்த தொழுகையில் நம்ம ஒரு சிறிய அமலையும் சேர்த்து செய்ய போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தொழுகை எத்தனை ரக்காத் அப்படின்னா நான்கு ரக்காத். எப்படி தக்பீர் செய்யணும் அப்படின்னா லுஹாவுடைய நஃபில் நான்கு ரக்காத் அப்படின்னு தக்பீர் செய்து ஒரே சலாம் கொண்டு நான்கு ரக்காத்தை முடிக்கணும். அதாவது ஃபர்ல நான்கு ரக்காத்தை நம்ம எப்படி தொழுவோமோ அதே போல் தான் இந்த தொழுகையும் நம்ம தொழுகணும். இந்த தொழுகையில் நம்ம ஓதக்கூடிய சூறா என்ன அப்படின்னா சூரா லுஹாவை ஓதணும் அப்படின்னா இன்னும் மிகுந்த சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் அந்த லுஹா சூறாவை தெரியாதவங்க உங்களுக்கு தெரிஞ்ச சூறாக்களையே நீங்கள் ஓதி தொழுது கொள்ளலாம். இதனுடைய நேரம் என்ன அப்படின்னா சூரியன் உதயமாகி இருபது நிமிடங்களுக்கு பிறகுல இருந்து சூரியன் நடு உச்சிக்கு செல்வதற்கு இருபது நிமிடத்திற்கு முன்பாக முடித்து கொள்ள வேண்டும். அதாவது காலையில் ஏழு முப்பது மணியில இருந்து பதினொன்று முப்பது மணி வரைக்கும் நம்ம இந்த தொழுகையை நம்ம தொழுகலாம். இப்போது இந்த தொழுகையை இன்னும் சிறப்பாக்கக்கூடிய ஒரு சின்ன அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது லுஹா தொழுகை நான்கு ரக்காத்துக்கள்லையுமே ஒவ்வொரு சஜிதாவிலுமே நீங்கள் இந்த சிறப்பான அல்லாஹினுடைய பெயரை நாற்பது முறை நீங்கள் ஓதணும். அது என்ன பெயர் அப்படின்னா தன்னுடைய படைப்புகள் அனைத்திற்கும் தன் அருளையும் வெகுமதிகளையும் என்றும் நிரந்தரமாக அதிகம் அதிகம் அள்ளி தந்து கொண்டிருப்பவன் அல் வஹாப். அல் வஹாபுங்கிற இந்த தன்மையை கொண்டு தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் இந்த தொழுகையின் மூலமாக உதவியை கேட்குறோம். அதாவது சஜிதாவில் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு நீங்கள் மூன்று முறை சொல்லிட்டு நாற்பது முறை அல் வஹாப் அல்லது யா வஹாப் அப்படிங்கிற இந்த பெயரை நீங்கள் நாற்பது முறை ஓதிட்டு நீங்கள் எழும்பணும்.
பிறகு இரண்டாவது சஜிதாவுக்கு போய் இதே போல் நாற்பது முறை நீங்கள் இந்த திக்ரை ஓதணும். இதே போல் நான்கு ரக்காத்துக்கள்லையுமே ஒவ்வொரு சஜிதாவிலுமே நீங்கள் நாற்பது முறை இந்த ஒரு திக்கரை ஓதி இந்த தொழுகையை நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் அவருடைய வறுமையை நீக்கிறானாம். இன்னும் யாரிடத்திலும் எந்த தேவைக்காகவும் நிற்காம, எந்த தேவையுமே இல்லாத தேவையற்றவராக நம்மளை அல்லாஹ் மாத்துறானா. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. ஒரு சிறிய அமல் தான், ஆனால் அதற்கு அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய அருட்கொடைகளை எல்லாம் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் வறுமை நீங்கணுமோ, பணம் தேவையாக இருக்கோ, கடன்கள்லாம் நீங்கணுமோ, அல்லது செல்வம் எங்ககிட்ட நிறைய சேரணும், நாங்கள் வசதிகளோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் லுஹா தொழுகையை நீங்கள் தொடர்ச்சியாக கடைப்பிடிங்க. நீங்கள் தொடர்ச்சியாக கடைப்பிடிச்சாலே தெரியும் உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எவ்வளவு மாற்றங்களை கொடுக்குறான் அப்படிங்கிறத. இன்னும் இந்த தொழுகையை வழக்கமாக தொழுகிறவங்க கிட்ட நீங்கள் கேட்டால் தெரியும் இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு. நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதுலேயும் இந்த ஒரு சிறப்பான ஒரு அமலையும் நீங்கள் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த தேவையுமே அல்லாஹ் மிச்சம் வைக்கவே மாட்டான். ஏன்னா அல்லாஹ் தேவையே இல்லாத மனிதராக நம்மளை மாற்றுறான் அப்படின்னா இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? வேறு எந்த அமலை நம்ம தேடி போக முடியும்? இன்னும் இந்த ஒரு தொழுகைக்கு பிறகு வழக்கமாக யா வஹாப் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரை தினமும் ஆயிரம் முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹ் அவங்கள பெரும் பணக்காரனாக செல்வந்தராக மாத்துறானாம். இதெல்லாமே சொல்கிறதுக்கு வார்த்தையாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சிறிது காலத்துக்கு பிறகு அல்லாஹ் உங்களுக்கு அப்படிப்பட்ட நல்லதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா நம்ம அல்லாஹ்விடத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலுமே நமக்கு வீண் போகாது. வெறும் வார்த்தையோடு இது நிற்காது. கண்டிப்பாக இது நமது வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். எனவே எந்த ஒரு அமலாக இருந்தாலும் நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். நல்ல அதிர்ஷ்டத்தை கேளுங்க, நிச்சயம் அந்த ரப்பு கொடுத்துருவான். சிலரெல்லாம் நிறைய பிரச்சனையோடு வாழக்கூடியவங்க இருக்காங்க, இன்னும் நிறைய கஷ்டத்தோடு வாழக்கூடியவங்க இருக்காங்க. வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றம் வராதா, நான் வாழ்கிறதுக்கு ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் நடந்துராதா அப்படின்னு காத்துட்ருக்கிறவங்க எல்லோருமே இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்ய தொடங்குங்க. அல்லாஹ் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவான். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடியா அல்லாஹ், நல்ல நேரத்தை எனக்கு ஆரம்பம் செய் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு கொடுப்பான். இன்னும் இந்த ஒரு அமல் மிகச்சிறப்பான ஒரு அமல். இந்த அமலை நம்ம செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு ஏராளமான நன்மைகள் கொடுக்கப்படுது. சொர்க்கமே நமக்கு கிடைக்குது, சொர்க்கத்தில் மாளிகை கிடைக்குது, இன்னும் தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. அப்படின்னா இதை விட வேறு என்ன சிறப்புங்க நமக்கு வேணும்?
இன்னும் இந்த அமலை நம்ம தொடர்ச்சியாக நம்ம வாழ்க்கையில் செஞ்சுட்டு வரும்போது செல்வத்தில் எந்த குறையுமே அல்லாஹ் வைக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் பணக்காரனாகணும், செல்வம் எங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், நிறைய தேவைகள் இருக்குது, அந்த தேவைகள் நிறைவேற எனக்கு பணம் தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லோருமே இந்த ஒரு அமலை நீங்கள் தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். இந்த சிறப்பு மிகுந்த ஒரு அமலை நாம் அனைவருமே வாழ்நாள் முழுவதும் செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.